Hello my dear netizens, good morning to you all. இந்திய சினிமால பிரபல நடிகைகள்ல ஒருத்தவங்க தான் சமந்தா. இவங்க கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷத்துல தெலுங்கு சினிமா நடிகரான நாக சைதன்யாவை லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மேரேஜ் ஒரு நாலு வருஷம் தான் நீடிச்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கருத்து வேறுபாடு காரணமா இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க. எந்த விஷயம் கேட்டு ஃபேன்ஸ் எல்லாரும் அதிர்ச்சியா ஆயிட்டாங்க. இந்த நிலையில சில மாசங்களாவே சமந்தா ரூத் பிரபு பிரபல டைரக்டரான ராஜ் நிடிமோருவை காதலிச்சுட்டு வரதா தகவல்கள் பரவுச்சு. சமந்தா இதுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்கல. அதுக்கு பதிலா சோசியல் மீடியால இவங்களும் ராஜ் நிடிமோருவும் சேர்ந்து இருக்கிற மாதிரி போட்டோஸை நிறைய அப்லோட் பண்ணிட்டே வந்தாங்க. அது மட்டும் இல்லாம பாலிவுட் மேகசின்ஸ்ல சமந்தா அண்ட் ராஜ் நிடிமோருவும் லவ் பண்றாங்க அப்படின்னும் சீக்கிரமா மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னும் தகவல் பரப்பிட்டு வந்தாங்க. இந்த நிலையில ரசிகர்கள் எல்லாம் ஷாக் ஆகுற மாதிரி நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமந்தா அவங்களுடைய அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்களுடைய மேரேஜ் போட்டோஸை போட்டிருக்காங்க. நேத்து விடிய காலை ஈசா யோகா மையத்துல இருக்கிற சிவலிங்கா பைரவி கோயில்ல தான் இவங்களுடைய மேரேஜ் நடந்திருக்கு. இதை பத்தி நெட்டிசன்ஸ் சும்மா இருப்பாங்களா?
இந்த பக்கம் பார்த்தா
எது விடா? டேய், அவ உந்துரா.
அவன் என்ன ப்ராப்பர்ட்டியாடா உந்து எந்துன்னு? ஹியூமன் பீயிங்டா.
இந்த பக்கம் பார்த்தா
உன்னைத்தான பார்த்துக்க நான் இங்க காத்திருக்கேன், நெஞ்சு ஏங்கியிருக்க.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
டேய், யாரா நீ? தனலட்சுமி இதயம்டா. டேய், அவன் அவன் வைஃப்டா, டார்லிங்.
அவர் கல்யாணம் பண்ணதுக்கு நீங்க ஏன்டா போராட்டம் பண்றீங்க?
எங்களுக்கு ஆகலையே.
டேய், இப்ப அந்த பிள்ளை அவர் கல்யாணம் பண்ணலன்னா மட்டும் நேரடியா உன்னையவாடா வந்து கல்யாணம் பண்ண போகுது. ஏன்டா அந்த அட்டூழியம் பண்றீங்க?
ஓகே நெட்டிசன்ஸ், ஆக்டர் சமந்தாவோட ரெண்டாவது மேரேஜ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. நான் உங்களை மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்டோட அடுத்த வீடியோல பார்க்குறேன். ஸோ அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய் நெட்டிசன்ஸ்.